வணக்கம் மக்களே, இதுதான் இலுப்பை மரம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இலுப்பை மரம். இவ்வளோ பிரம்மாண்டமாக வளர்ச்சியாக இருக்குது பாருங்கள். நல்லா அழகான வளர்ச்சி, அறுபது அடிக்கு மேலே உயரமாக வளர்ந்துருக்கு. பெரிய மரம். இந்த மரத்தில் நிறைய பறவைகள்லாம் வந்து தங்குன்றது பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு மரம் இருந்தாவே போதும் ஒரு தோட்டத்துக்கு, எல்லா பறவைகளும் இந்த மரத்தில் வந்து தங்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மரத்துக்கு நிறைய வரலாறு உண்டு. இந்த மரத்தில் தான் நிறைய பழைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தேர் செய்கிறது, தேர் தேரோட சக்கரம் இருக்குது இல்லைங்களா, பெரிய பெரிய சக்கரம். அந்த சக்கரம்லாம் இந்த தே இந்த மரத்தில் தான் செய்வாங்க. படகு செஞ்சுருக்காங்க, பரிசல் செஞ்சுருக்காங்க, நிறைய மர சிற்பங்கள் செய்வாங்க இந்த மரத்தில் தான். ஸோ அவ்வளோ பெருமை வாய்ந்த இந்த இலுப்பை மரம் பார்த்திங்கன்னா இதுதாங்க. இதெல்லாம் அழிந்து வர மரங்களில் இந்த மரங்களும் ஒன்று. ரொம்ப ரேராக கே பார்க்கக்கூடிய மரங்கள். இது வருங்கால சந்ததிகளுக்கெல்லாம் இது தெரியுமான்றது கூட தெரியாது. அவ்வளோ அரிய மரம் இலுப்பை மரம். இலுப்பை மரத்துக்கு நிறைய இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆலையில்லா ஊருக்கு இலுப்பு பூ சர்க்கரைன்றது ஒரு பழமொழியும் இருக்குது. அதே மாதிரி இலுப்பு பூ சம்பான்ற ஒரு அரிசியும் இருக்குது. அந்த அரிசி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நல்ல இந்த முடக்குவாதத்துக்கு இந்த இது மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அந்த இலுப்பு பூ சம்பா அரிசி வந்து நல்லா உகந்த அரிசி. அதை அந்த அரிசியை சாப்பிட்டா நல்ல கை கால் வலியெல்லாம் குணமாகுன்றது பெரியவங்க சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கோம் நிறைய. வழக்கத்துலேயும் இப்பயும் நிறைய அதை அதனோட பயன்கள்லாம் தெரிஞ்சிட்ருக்கோம். அது எதனால் அந்த மாதிரி சொன்னாங்க இலுப்பு பூ சம்பான்றது அந்த அரிசிக்கு பேர் வந்ததுன்னா, இந்த இலுப்பு பூ மரத்தில் ஒரு பூ வருங்க. அந்த பூவில் இருந்தால் எடுத்து பார்த்திங்கன்னா அந்த பூவோட வாசனை இருக்குது இல்லைங்களா, அந்த வாசனை வந்து அந்த அரிசியை சமைச்சிங்கனாலும் சேம் அதே வேறு வாசனை வருமா. ஸோ அந்தளவுக்கு ஒரு மனமுள்ள ஒரு அரிசின்றனால தான் அந்த மரத்து அந்த அரிசிக்கு இந்த மரத்தோட இந்த மரத்தில் இருந்த பூ வாசனையும் அதுவும் ஒரே மாதிரி இருக்கிறனால இலுப்பு பூ சம்பான்ற ஒரு அரிசிக்கு பேரே வச்சாங்க. அதே மாதிரி ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பு பூ சக்கரை அந்த பூவை வச்சு பார்த்திங்கன்னா ஒரு இனிப்பு சுவை ஒரு சில செய்தாங்கன்னா இனிப்பு சுவை வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த இதை வச்சு அந்த காலத்தில் சர்க்கரைக்கு பதிலாக இந்த இந்த பூவிலேருந்து வர இனிப்பு சுவையை பயன்படுத்திக்கிட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்குங்க. ஸோ அதுதான் இந்த இலுப்பை மரம். நன்றி.